ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ருத்ராய நமஹ. வணக்கம். NextGen Astro ஆடியன்ஸுக்கு வந்து வணக்கம். நான் வந்து இந்த ஜோதிடத்தில் ஒரு ஃபேமிலியில் பிறந்த ஒரு ஆள். எப்படின்னா, என் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே ஜோதிடர்கள் தான். ஆனால் எனக்கு வந்து இந்த விஷயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. எப்படின்னா, இது நிஜமா பொய்யா, எப்படி எப்படி சொல்லுவாங்க இந்த ஃபியூச்சர் பற்றி எல்லாமே. அப்படி நான் பார்த்தப்போ இங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. எப்படின்னா, ஜெமினி அஸ்ட்ராலஜி இருக்கு, நாடி அஸ்ட்ராலஜி இருக்கு, வேதிக் அஸ்ட்ராலஜி இருக்கு, பிரஷ்ன சாஸ்திரம் இருக்கு, அது இல்லாம இந்த கௌரி அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க அது இருக்கு, ரமல சாஸ்திரம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல வந்து உண்மையாவே நாம ஒரு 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 மனிதர் லைஃப்ல நடந்திருக்கிற விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். அதுக்கு வந்து சரியா அனாலிசிஸ் பண்ணணும். ஹாரோஸ்கோப், இந்த ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்னா, லக்னம், அந்த டிவிஷனல் சார்ட்ஸ், ஷோடச வர்க்கம்னு சொல்லுவாங்க, அஷ்டக வர்க்கம் பார்க்கணும். நிறைய விஷயங்களை பார்த்து ஒரு மனிதர் லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி பாமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து இந்த வேதிக் அஸ்ட்ராலஜில நாம நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இது இந்த மாதிரி நான் என்னோட ரிசர்ச் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நிறைய என்கிட்ட நிறைய ஜாதகங்கள் இருக்கு, நிறைய கைரேகை ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ரிசர்ச் போயிட்டு இருக்கு. நான் ஒரு புக் எழுதணும்னுட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஒரு இன்டென்ஷன் என்னன்னா, உண்மையான ஜோதிடத்தை நம்ம மக்கள் கிட்ட ஒரு சேர்த்தணும் என்ப மாதிரி என்னோட ஒரு இன்டென்ஷன் இருக்கு. இங்க இன்னொரு விஷயம் இருக்கு. எப்படின்னா, இந்த ஜோதிடர்கள் வந்து எப்படின்னா ஒரு காஸ்ட்லியான ரெமெடி சொல்லிட்டு இருக்காங்க. ஜெம் ஸ்டோன் சொல்லுவாங்க, நியூமராலஜி, பேர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அந்த சனிக்கிழமை இது பண்ணுங்க, திங்கக்கிழமை இது பண்ணுங்க, என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா, எல்லாமே ஜோதிடத்துல கிடையாது. ஸோ எப்படின்னா சிம்பிளான ரெமெடிஸ் தான் இருக்கு. இப்போ புருஹத் பராசர ஹோரா சாஸ்திரம் எடுத்துக்கோங்க. அங்கே வந்து பராசர மகர்ஷி வந்து சிம்பிளான ரெமெடி சொல்லியிருக்காங்க. மந்திர ஜபம் சொல்லியிருக்காங்க, தானங்கள் சொல்லியிருக்காங்க, கஷ்டத்துல இருக்கிறவருக்கு ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுதான் சிம்பிளான ரெமெடிஸ். இந்த ரெமெடிஸ் பண்ணாலே போதும், கிரகங்கள் சாந்தி ஆகும். அது இல்லாம நாம நினைச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை கூட சால்வ் ஆயிடும். ஸோ இதுதான் உண்மையான ஒரு ஜோதிடம். ஆனா இங்க என்னன்னா, அவர் என்னென்னமோ சொல்றாங்க, பணம் வாங்குறதுக்காக என்னென்னமோ பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. சிம்பிளான ரெமெடிஸ் பண்ணிட்டு நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. உண்மையான ஜோதிடத்துல அதுதான் இருக்கு. உண்மையான ஜோதிடம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்துட்டு இருக்கிற அந்த பிளானட்டரி காம்பினேஷன்ஸ் என்ன இருக்கு, அது எல்லாமே நம்ம செஞ்சிருக்கிற கர்மத்தினாலதான் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த நெகட்டிவ் கர்மம் செஞ்சதுனாலதான் இந்த பிளானட்டரி காம்பினேஷன் இருக்கு. அது நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா அதை ரெடியூஸ் பண்ண முடியும், அது நம்ம கம்மி பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் உண்மையான ஒரு ஜோதிடத்தை இந்த மக்களுக்கு நான் சொல்லணும்ன்ற மாதிரி தான் இந்த ப்ரொஃபஷன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து சிம்ம ராசியில பிறந்தவருக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசின்னு என்ன, நிறைய புத்தகங்களில கிளாசிக்கல் டெஸ்ட்ல இது சிம்ம ராசிக்கு ராயல் சைன்னு சொல்லுவாங்க. இந்த ராயல் சைன்னா இங்க பிறந்தவர் வந்து ரொம்ப ஒரு ராயல் லைஃப் லீட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த சூரியனுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஹவுஸ் இல்லையா, அது அப்படி இருக்கிறதுனால அவர் வந்து ரொம்ப டாமினேட் நேச்சரா இருக்கு அவருக்கு. நிறைய பேர், நான் நிறைய பேரோட ஜாதகம் என்கிட்ட இருக்கு. அவர் எப்படின்னா பாலிடிக்ஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க. அது எப்படி அவருக்கு வந்து வந்துடும், அது நாம பாலிடிக்ஸ்க்கு போகணும், நிறைய இந்த வேலைகளை எல்லாம் செய்யணுன்ற மாதிரி தாட்ஸ் வந்துடும். அவர் சின்ன வயசுலேருந்தே அப்படி ஒரு ஒரு லீடரா அவர் பிஹேவ் பண்ணுவாங்க. இந்த சிம்ம ராசியில பிறந்தவர். நான் நிறைய பேரோட ஜாதகம் பார்த்துருக்கேன். இந்த சிம்ம ராசியில வந்து இப்போ என்னன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இந்த கேது வந்து சிம்ம ராசியில இருக்கிறது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. ஸோ அவருக்கு வந்து எப்படின்னா எதுக்கு கெட்டதுன்னா, இந்த செவன்த் ஹவுஸ்ல ராகு வந்துடும் இல்லையா, கண்டிப்பா கல்யாண விஷயத்தில் திருமண வாழ்க்கையிலே அவருக்கு பிரச்சனைகள் வரும், டிஸ்பியூட்ஸ் வரும், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கூட வர்ற வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இந்த கல்யாணம் பத்தி நீங்க இங்க பேசும்போது பார்க்கும்போது அங்கே கம்யூனிகேஷன்ல நீங்க ரொம்ப சேஞ்சஸ் பண்ணிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து இந்த பொருத்தம் பார்ப்பாங்க. இந்த பொருத்தம் பார்க்கும்போது என்னன்னா வெறும் அந்த ஜாதகத்துல இருக்கிற இந்த ஸ்கோர் பார்ப்பாங்க. அந்த ஸ்கோர் நீங்க நம்பாதீங்க. சயின்டிஃபிக்கா போங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொண்ணோட ஜாதகம் உங்ககிட்ட வந்துருச்சு. அந்த ஜாதகத்துல என்ன நம்ம பார்க்கணும், அந்த பொண்ணுக்கு வந்து மென்டல் டிசார்டர்ஸ் இருக்கா, ஆயுஷம் எவ்வளவு இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, கேரக்டர் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இருக்கு. எப்படின்னா சில பெண்களுக்கு வந்து ரொம்ப அக்ரெசிவ்னஸ் இருக்கும், அன்காம்ப்ரமைஸ் நேச்சர் இருக்கும். சில பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஈகோசென்ட்ரிக் பர்சனாலிட்டி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஆள்கள் கூட நம்ம வாழ்றது ரொம்ப கஷ்டம். இங்க என்ன பண்றாங்கன்னா வெறும் பொருத்தம் பார்த்துட்டு கல்யாணத்துக்கு ஓகே சொல்றாங்க, அங்கே பிரச்சனை வருது. ஸோ அதனால அதை நம்பாதீங்க, சயின்டிஃபிக்கா நீங்க பார்க்கணும். ஸோ இங்கே இப்போ ராகு இருக்கிறதுனால கண்டிப்பா சிம்ம ராசியில பிறந்தவருக்கு வந்து பிரச்சனைகள் வரும். கேர்ஃபுல்லா இருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் கூட பேசி சால்வ் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்துட்டு நீங்க அது பெருசாக்குற தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஜாப் யாரையும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம். இந்த செப்டம்பர் மாதம் கண்டிப்பா சக்சஸ் இருக்கு. ஆனா யார் எல்லாருக்குமே இந்த ஜாதகத்துல சூரியன் வீக்கா இருக்கோ அவர் வந்து சூரியனுக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ரெமெடி பண்ணணும். ஸோ ரெமெடி என்ன, என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் நான் என்ன சொல்றேன்னா ஆதித்ய ஹிருதயம். ஸோ ஆதித்ய ஹிருதயம் உங்களுக்கு வந்து கூகுளில் கிடைச்சிடும், ஒரு 1 பேஜ் இருக்கும். அது ரெகுலராக அது நீங்கள் படிங்க. அது பண்ணும்போது ஒரே நாள் நமக்கு ரிசல்ட் வராது. ஸோ எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் சரி, அது மந்திரம் நமக்கு வந்து அது ரிசல்ட் கொடுக்கணும்னா அது 48 டேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ 48 டேஸ்ன்னா ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க.
இந்த கேரளா சிஸ்டம்ல வந்து ஒரு மண்டலம் ஒரு 48 டேஸ் அந்த மந்திரத்தை நீங்க சொன்னால் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் டிலே ஆகிட்டு இருந்தா அந்த பிரச்சனை கிளியர் ஆகிடும். உங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா, எதுக்குன்னா சூரியன் வந்து நம்ம ஹெல்த்துக்கு காரணம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வாஸ்துபடி நீங்க ஈஸ்ட் ஃபேஸிங்ல எதுக்கு டோர் வைக்கணும்னு கேட்பாங்க. ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்ல தான் நமக்கு அந்த ரேஸ் வரும் இல்லையா உள்ள, அப்படி வந்தால் தான் நமக்கு அது எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதனால தான் சூரிய நமஸ்காரம் கூட பண்ணுவாங்க. ஸோ சூரியனுக்கு சம்பந்தப்பட்ட இந்த ரெமெடி பண்ணுங்க. அந்த சூரியன் எனர்ஜைஸ் ஆனா இந்த சிம்ம ராசிக்கு வந்து ரொம்ப லக்கா இருக்கும். ஸோ நியூ பிஸ்னஸ் அட்வென்ச்சர்ஸ் பண்றவருக்கு, வெஞ்சர்ஸ் பண்றவருக்கு வந்து இந்த டைம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணலாம். ரெண்டாவது வீட்டில் வந்து ஹவுஸ்ல வந்து மார்ஸ் இருக்கிறது வந்து ரொம்ப லக்கி. இது வந்து ரொம்ப ஒரு ஃபைனான்சியல் சக்ஸஸ், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஃபைனான்சியல் ப்ரோக்ரஸ் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இத்தனை விஷயங்கள் சிம்ம ராசி அவருக்கு இருக்கு. வணக்கம். என்னன்னா நான் நிறைய பேருக்கு ரெமெடிஸ் பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ ரெமெடிஸ் என்னன்னா யந்திரம், மந்திரம், தந்திரம். ஸோ இந்த மூணு விதமான ஒரு ரெமெடிஸ் இருக்கு. ஸோ நான் யூஸ்வலாக சஜஸ்ட் பண்றது மந்திர ஜபத்தை சஜஸ்ட் பண்றேன். ரெண்டாவது வந்து யந்திரங்களை நாமே கையால செஞ்சு நாமே அனுப்புறோம். இப்படி எதுக்குன்னா நிறைய பேர் வந்து இந்த மார்க்கெட்ல எல்லாமே வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் எனர்ஜி இருக்காது. எதுக்குன்னா ஒரு பர்டிகுலரா ஒரு நட்சத்திரத்துல எழுதி பூஜை எல்லாம் பண்ணி அது நம்ம இன்ஸ்டாலேஷன் சொல்லுவாங்க. அந்த டைம்ல பூஜை பண்ணாதான் அதுக்கு எனர்ஜி இருக்கும். மூணாவது வந்து பூஜைகளை எனர்ஜி சித்தி இருக்கிறத பண்ணணும். ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறவர். அதுக்கு எப்படின்னா ஜாதகத்துல பஞ்சம பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஜபம் பண்ணாதான் நல்லது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க இந்த ஜபத்தை இந்த பூஜையை நீங்க புக் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து யந்திரத்தை கூட நீங்க புக் பண்ணலாம். பர்டிகுலர் இன்டென்ஷன், உங்க ஜாபுக்காக, உங்க கல்யாணத்துக்காக, உங்க ஃபேமிலி ஹாப்பினஸுக்காக நீங்க அந்த யந்திரத்தை நீங்க வாங்கிட்டு பூஜை பண்ணலாம். அதை உங்ககிட்ட வச்சுக்கலாம். அது எப்படி வச்சுக்கிறது, அது எப்படி பூஜையில பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட இப்போ பர்த் டைமு டேட் எல்லாமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்போ பாமிஸ்ட்ரி படி நாம நிறைய விஷயங்களை நாம சொல்லலாம். எப்படின்னா உங்க கை ரேகையை பார்த்து, இப்போ ஆர்ஜி ராவன் சொல்லிட்டு ஒரு பெர்சன், ஒரு நாடி ஆஸ்ட்ராலஜர் இருக்காங்க. இப்போ இல்லை, நிறைய புத்தகங்களை அவரு எழுதியிருக்காங்க. அங்க வந்து நாடி ஆஸ்ட்ராலஜின்னா நம்ம கை ரேகையில இருக்கிற ரேகைகளை வச்சு நாம ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்குறோம். இது வந்து வெஸ்டர்ன் பாமிஸ்ட்ரி மாதிரி இல்லை. அவர் வந்து ஹெட்லைனும் ஹார்ட் லைனும் சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்றது கிடையாது. நாம என்னன்னா நாடி ஜோதிடம் படி கிரகங்கள் எப்படி இருக்கு நம்ம கையில, நம்ம கிட்ட ஜாதகம் இல்லை, நம்ம கைரேகை பார்த்து நம்ம ஃபியூச்சர் பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடத்துல ஒருவேளை உங்களுக்கு பர்த் டைம் சரியா இல்லைன்னா நாம நாடி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜெமினி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரஷ்ன சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க மனசுல ஒரு பர்டிகுலர் கொஸ்டின் இருக்கு, உங்ககிட்ட ஜாதகமும் இல்லை. ஸோ அப்போ நீங்க அந்த அந்த கொஸ்டின், அந்த கொயரி அது நடக்குமா இல்லை, இந்த மாதிரி இல்லை நீங்க பிரஷ்ன சாஸ்திரத்துல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.